புவனேந்திரன் வந்தரமுலேருந்து வர பத்து வருஷமா முள்ளந்தண்டு கடுப்பம்.
திரும்ப எவ்வளோ கடும் பத்து வருஷம். In the mighty name of Jesus. விலகி இருக்கிற அத்தனை எலும்புகளும் சவ்வுகளும் தசைகளும் இப்பொழுது அசைவதாக. பத்து ஆண்டுகளாக இருக்கிற இந்த வலி இப்பொழுது நீங்கி போவதாக. லீவ். ஒருக்க செக் பண்ணுங்க. அடுத்த எனக்கு சொல்லணும், இப்போ இன்னும் கொஞ்சம் இருக்குதா இல்லாட்டி முற்றுமா போயிட்டா? ரெண்டுல உண்டு.
இல்லை, முற்றமாக போய்த்தது.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே இந்த இடுப்பு வலி திரும்பி வருவதில்லை. பத்து வருடங்கள் இவருடைய இடுப்பிலே வலி இருந்துச்சாம். இன்றைக்கு ஆண்டவர் பரிபூர்ண விடுதலையை கொடுத்திருக்கிறார். நல்ல கையை தட்டியப்பா.